மாவட்டங்களிலே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது, குடிநீர் தட்டு பற்றாக்குறை என்று முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் வைத்து சமாளிக்க முடியாத அளவுக்கு கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீர் தேக்கத்திலே இன்னைக்கு இது போன்ற காலங்களில் இருபத்தி மூணு சதவீதம் இருக்க வேண்டிய நீரின் இருப்பு இப்போது பதினேழு சதவீதம் இருக்கிற காரணத்தினால மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நீர் மேலாண்மையிலே பூஜ்ஜிய மதிப்பெண்களைத்தான் இந்த அரசு இன்றைக்கு பெற்றிருக்கிறது. நீர் மேலாண்மையிலே கையாலாகாத இந்த அரசு மக்களுக்கு இன்றைக்கு நீர் பற்றாக்குறை என்கிற குடிநீர் பற்றாக்குறை என்கிற இந்த வெப்ப சலனத்தை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த பேரிடரை எதிர்கொள்வதற்கு இந்த அரசு எந்த முயற்சி எடுக்காத காரணத்தினாலே மக்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்களே தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். வெயில்ல இன்னைக்கு வந்து கோடை வெயில்ல இந்த சுட்டரிக்கிற வெயில்ல கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருக்கிறது. ஆகவே இந்த வெயில் காலங்கள் நீங்க வெளியே வர வேண்டாம். குறிப்பாக முதியோர்கள், மூத்தவர்கள், முன்னவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் இவர்களெல்லாம் வெளியே வரக்கூடாது என்று மருத்துவர்கள் ஆலோசனை சொல்கிறார்கள். ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது நீர் சத்து குறைஞ்சது. இப்ப பாருங்க, நீங்க அங்க நிக்கிறீங்க, நாங்க இங்க நிக்கிறோம், வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு எல்லா பேத்துக்குமே. அப்ப நீர் சத்து வெளியேறுகிற போது நமக்கு கிறுகிறுன்னு வந்து நோய் தாக்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற காரணத்தினால இந்த கோடை வெயில், கத்திரி வெயில்ல யாரும் வெளியே வர வேண்டாம். அவரவர்களுடைய இல்லங்களிலே நிழல்களே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது போன்ற சர்பத், இது போன்ற நீர்மோர், அதே போல தண்ணி, பச்சை தண்ணியை ஒரு ஒரு லிட்டரு, ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டரு தினந்தோறும் தண்ணி எடுத்துக்கிறணும்னு மருத்துவர்கள்லாம் ஆலோசனை சொல்றாங்க. உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்கிட்டா இந்த நோய் தாக்கத்திலிருந்து தப்பிக்கலாம்னு சொல்றாங்க. ஆகவே இன்றைக்கு tamilnadu ல மக்களுடைய தாகத்தை தீர்ப்பது மட்டுமல்ல, இந்த கோடை வெயிலுடைய தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்கிற ஒரே மக்கள் தலைவராக புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தான் முதல் முதலாக இந்த நீர்மோர் பந்தலை தமிழகத்திலே தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையை பெற்று அனுமதி பெற்று தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.